பாரதி தமிழுக்கு கிடைத்த இலக்கிய சிம்மாசனம். எட்டயபுரத்தில் பிறந்து தமிழுக்கு புத்தொளி வீசிய பேரன்பின் வெளிப்பாடுதான் பாரதி. பாரதி கவிஞனாக மட்டுமல்லாது பல்வேறு தளங்களில் இலங்கியவர். என்னதான் கவிதை கவிதை என்று திரிந்தாலும் அதில் ஒவ்வொன்றிலும் தன்னை முதன்மைப்படுத்தி ஒவ்வொன்றிலும் வித்தியாசத்தை காட்டியவர். மாபெரும் கவிஞரான பாரதி தமிழ், தமிழர் நலன், பெண் விடுதலை, சாதி மறுப்பு இவைகளையெல்லாம் தன்னுடைய கவிதைகளில் அடிப்படையாக கொண்டவர். இவரின் மூன்று நூல்கள் என குறிப்பிடப்படுபவை அனைவருக்கும் தெரிந்த கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்பது அனைவருக்கும் தெரியும். இருப்பினும் இவருடைய கவிதைகள் எல்லாமே படிப்பதற்கு எந்த அளவுக்கு புரட்சிகரமான கருத்துக்களை பரப்பியது என்பது அறிஞர்களுக்கு மிக பெரும் பொக்கிஷமாக இருந்தது. பன்மொழி புலமை இருந்தால் மட்டும்தான் ஒரு கவிஞர் இவ்வாறு இயங்க முடியும் என்பதற்கு பாரதி ஒரு சான்று. அவரது தமிழ் என்கிற கவிதை தமிழ்மொழியின் சிறப்புகளையெல்லாம் எடுத்து கூறுகிறது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை. அப்போது பிற மொழிகளை கற்றதால் தான் பாரதியால் இவ்வாறு குறிப்பிட முடிகிறது. உள்ளத்தில் உண்மை ஒளி இருந்தால் மட்டும்தான் சொல்லும் வாக்கில் ஒளி உண்டாகும். அதன் மூலம் உண்மை மட்டுமே வெளிப்படும் என்பது பாரதியின் சித்தாந்தம். தேன் போன்று இனிக்கக்கூடிய தமிழோசை உலகம் முழுவதும் பரவுதல் செய்தல் வேண்டும் என்பது பாரதியின் முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. பல புலவர்கள் இருந்தாலும் ஒரு கம்பனை போன்று, வள்ளுவரை போன்று, இளங்கோவை போன்று பூமியில் எந்த ஒரு கவிஞரும் பிறக்கவில்லை என்பதை ஆணித்தரமாக கூறியவர். நாம் அனைவரும் இந்த பூமியில் சிறப்புற வாழ வேண்டும் என்றால் தமிழை ஒவ்வொரு திசை நோக்கி பயணிக்க செய்ய வேண்டும். பிற நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வரலாற்று குறிப்புகளை, சாத்திரங்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து அறிவை விரிவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இரவாத பல நூல்களை தமிழ் மொழியில் இயற்றுதல் வேண்டும். அப்போதுதான் உலகம் முழுவதும் தமிழன், தமிழனுடைய சிறப்பு பரவும் என்பது பாரதியார் கருத்து. மீண்டும் மீண்டும் பழங்கதைகளை பேசி பேசி அவற்றில் எந்த ஒரு பலனையும் யாரும் அனுபவிப்பதில்லை. அதனால் திறமையான புலமை ஒன்று இருந்தால் அதற்கு வெளிநாட்டார் வணக்கம் செய்தல் வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும் என்கிற நோக்கில் தமிழர் படைப்புகள் அமைய வேண்டும் என்கிறார். ஒரு வெள்ளம் எப்படி பெருக்கெடுத்து வருகிறதோ அதே போன்று பலவிதமான கலை அறிவு பெற்று கவிப்பெருக்கு உலகில் அதிகமாகும் போது மிக தாழ்ந்த நிலையில் பள்ளத்தில் இருப்பவர் கூட குருடராக இருந்தாலும் விழிபெற்று தன் வாழ்வில் மேன்மை அடைவார். தமிழ்மொழியின் சிறப்புகளை உணர்ந்தோர் இந்த பூமியில் தேவர்களாக வாழ்வார். பாரதியார் தமிழ் மீது வைத்திருக்கும் பற்றை காட்டுகிறது. தான் எழுதும் எந்த கவிதையாக இருந்தாலும் அதில் தமிழன்னையை மேம்பட உரைப்பது பாரதியின் கவித்திறனுக்கு சான்றாக இருக்கிறது. தமிழ் என்கிற கவிதை படிப்போம், சுவை பெறுவோம்.